Adiyogi, முதல் யோகி. மனித குலத்திற்கு யோகாவை அறிமுகப்படுத்திய முதல் யோகியான Adhiyogi பற்றி Sadhguru வின் தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். யோக கலாச்சாரத்தில் சிவன் ஒரு கடவுளாக அறியப்படவில்லை. அவர் Adhiyogi அல்லது முதல் யோகி, யோகாவை தோற்றுவித்தவர் என்று அறியப்படுகிறார். அவர்தான் இந்த விதையை முதலில் மனித மனதில் விதைத்தார். யோக கதையின்படி 15,000 ஆண்டுகளுக்கு முன் சிவன் தனது முழு ஞானத்தை அடைந்து இமயமலையில் தீவிரமான பரவச நடனத்தில் தன்னை துறந்தார். அவரது பரவசம் அவருக்கு சில அசைவுகளை அனுமதித்த போது அவர் கட்டுப்பாடற்ற வகையில் நடனமாடினார். இது அசைவுகளுக்குள் அப்பாற்பட்டது போது அவர் முற்றிலும் அசைவற்றவராகிவிட்டார். இதுவரை யாருக்கும் தெரியாத ஒன்றை, அவர்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை சிவன் அனுபவித்ததை மக்கள் கவனித்தனர். ஆர்வம் வளர்த்த மக்கள் இது என்ன என்பதை அறிய விரும்பினர். அவர்கள் அங்கு வந்து காத்திருந்தனர். ஆனால் அந்த நபர் மற்றவர்களின் இருப்பை கவனிக்காததால் அவர்கள் வெளியேறினர். அவர் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முற்றிலும் பொருட்படுத்தாமல் தீவிர நடனத்தில் அல்லது முழுமையான அமைதியில் இருந்தார். விரைவில் ஒவ்வொருவராக வெளியேறினர், 7 ஆண்களைத் தவிர. அந்த 7 பேரும் இந்த மனிதரிடம் இருப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தனர். ஆனால் சிவன் அவர்களை புறக்கணித்தார். அவர்கள் அவரிடம் கெஞ்சினார்கள், தயவு செய்து உங்களுக்கு தெரிந்ததை நாங்கள் அறிய விரும்புகிறோம். சிவன் அவர்களை நிராகரித்தார். முட்டாள்களே, நீங்கள் இப்போது இருக்கும் நிலையில் 10 லட்சம் ஆண்டுகளில் கூட இது உங்களுக்கு தெரியாது. இதற்காக மிகப்பெரிய அளவில் தயாராக வேண்டும். இது பொழுதுபோக்கல்ல. அதனால் அவர்கள் தங்களை தயார் செய்ய ஆரம்பித்தனர். நாள்தோறும், வாரந்தோறும், மாதந்தோறும் அவர்கள் தயாராகினார்கள். சிவன் அவர்களை வெறுமென புறக்கணித்தார். 84 வருடம் சாதனாவிற்கு பிறகு ஒரு பௌர்ணமி நாளில் சூரியன் கோடைகால நிலையிலிருந்து குளிர்கால நிலைக்கு மாறும்போது இந்த பாரம்பரியத்தில் இது தட்சாயினம் என்று அழைக்கப்படுகிறது. Adhiyogi இந்த 7 பேரை பார்த்தபோது அவர்கள் ஞானத்தில் பிரகாசிக்கும் பாத்திரங்களாக மாறியிருந்ததை கவனித்தார். அவரிடமிருந்து பெறுவதற்கு முற்றிலும் பழுத்த நிலையில் இருந்தனர். அவரால் அவர்களை புறக்கணிக்க முடியவில்லை. அவருடைய கவனத்தை அவர்கள் பெற்றுவிட்டனர்.
அவர் அடுத்த சில நாட்களுக்கு அவர்களை உன்னிப்பாக கவனித்தார். அடுத்த பௌர்ணமி உதித்தவுடன் அவர் குருவாக மாற முடிவு செய்தார். Adiyogi தன்னை ஆதி குருவாக மாற்றிக்கொண்டார். இன்று குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படும் அந்த நாளில் முதல் குரு பிறந்தார். கேதார்நாத்திற்கு மேலே சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காந்தி சரோவர் கரையில் அவர் மனித குலத்தின் மீது கருணை காட்ட தென்முகமாக திரும்பினார். இந்த 7 பேருக்கும் யோக அறிவியலின் பரிமாற்றம் தொடங்கியது. யோக அறிவியல் என்பது உங்கள் உடலை எப்படி வளைப்பது என்பதை பற்றி யோக வகுப்பல்ல. புதிதாக பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் அது தெரியும். அல்லது உங்கள் மூச்சை எப்படி பிடித்து வைப்பது கருவில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் அது தெரியும். இது மனித அமைப்பு முழுமையாக இயங்கும் முறை புரிந்து கொள்ளும் அறிவியல். பல வருடங்களுக்கு பிறகு பரிமாற்றம் முடிந்ததும் அது முழுமையான ஞானம் அடைந்த 7 உயிர்களை உருவாக்கியது. அவர்கள்தான் இன்று சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் 7 புகழ்பெற்ற முனிவர்கள். இந்திய கலாச்சாரத்தில் வணங்கப்பட்டு போற்றப்படுபவர்கள். சிவன் இந்த 7 பேருக்கும் யோகாவின் வெவ்வேறு அம்சங்களை வழங்கினார். மேலும் இந்த அம்சங்கள் யோகாவின் முழு அடிப்படை வடிவங்களாக மாறியது. இன்று கூட யோகா இந்த 7 தனித்துவமான வடிவங்களை கொண்டுள்ளது. யோக அறிவியலை 7 ரிஷிகளுக்கு பரிமாற்றம் செய்தது. சப்த ரிஷிகள் 7 வெவ்வேறு திசைகளில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு இந்த பரிமாணத்தை எடுத்து செல்ல அனுப்பப்பட்டனர். இந்த பரிமாணத்தின் மூலம் ஒரு மனிதன் தனது தற்போதைய வரம்புக்குள் மற்றும் நிர்பந்தங்களுக்கு அப்பால் வளர முடியும். அவர்கள் சிவனின் அங்கங்களாக மாறி ஒரு மனிதன் இங்கேயே எப்படி ஒரு படைப்பாளராக மாற முடியும் என்பதற்கான அறிவையும் தொழில்நுட்பத்தையும் உலகிற்கு எடுத்து சொன்னார். காலம் பல விஷயங்களை அழித்துவிட்டது. ஆனால் அந்த நிலங்களின் கலாச்சாரங்களை கவனமாக பார்க்கும்போது இந்த மக்கள் செய்த வேலையின் சிறிய இழைகள் காணப்படுகின்றன, இன்னும் உயிருடன் உள்ளன. இது பல்வேறு நிறங்கள் மற்றும் வடிவங்களை எடுத்துள்ளது. மேலும் அதன் வண்ணம் லட்சக்கணக்கான வெவ்வேறு வழிகளில் மாறியுள்ளது. ஆனாலும் அந்த இழைகள் இன்னும் காணலாம். மனித இனத்தின் வரையறைக்கப்பட்ட வரம்புக்குள் ஒரு மனிதன் இருக்க வேண்டியதில்லை என்று Adiyogi இந்த சாத்தியத்தை கொண்டு வந்தார். இயற்பியல் சார்ந்த கட்டுப்பாட்டுடன் இருக்கலாம், ஆனால் அதனுடன் பிணைந்து இருக்க வேண்டியதில்லை. உடலில் வசிக்க ஒரு வழி இருக்கிறது, ஆனால் ஒருபோதும் உடலாக மாற வேண்டியதில்லை. மனித துயரங்களை அறியாமல் உங்கள் மனதை மிக உயர்ந்த வழியில் பயன்படுத்த ஒரு வழி இருக்கிறது. இப்போது நீங்கள் எந்த பரிமாணத்தில் இருந்தாலும் நீங்கள் அதை தாண்டி செல்லலாம். வாழ மற்றொரு வழி இருக்கிறது. அவர் சொன்னார், உங்களை சரியாக தயார் செய்து கொண்டால் உங்கள் தற்போதைய வரம்புக்குள் அப்பால் நீங்கள் வெளிப்படலாம். அதுதான் Adiyogi இன் தனி சிறப்பு. நன்றி, வணக்கம்.